Hi friends, welcome to Hana Vlog. இன்றைக்கி வீடியோவில் ஒரு வித்தியாசமான பஜ்ஜி பக்கோடா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரை வச்சு பக்கோடா அண்ட் பஜ்ஜி எப்படி போடுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னென்ன சொல்கிறான் பாருங்க.
ஃபஸ்ட்டு இந்த முருங்கை பஜ்ஜி பண்ணுறதுக்கு நம்ம வீட்டு பேக் சைடில் இருக்க முருங்கை மரத்துல இருந்தே நம்ம கீரைகள் பறிச்சுக்க போகிறோம். இதுதான் எங்கள் வீட்டு பேக் சைடு. ஒரு 4-5 மரங்கள் மாதிரி இருக்குது. கொஞ்சம் செடிகளும் வச்சுருக்கோம். அதை நான் ஒரு தனி விலாகாக போடுறேன். இதுதான் எங்கள் வீட்டு முருங்கை மரம். ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். ஏன்னா இதை நாங்கள் வளர்ந்து துளிர் விட்ட உடனேயே அந்த கொழுந்து கீரைகளாக இருக்கும் போதே பறித்து நாங்கள் சமையலுக்கு பயன்படுத்திடுவோம். எல்லா கீரைகளையும் முழுவதுமாக பறித்ததுக்கப்புறமா சீக்கிரமாக அது துளிர் விட்டு வந்துடும். ஒரு 10லேருந்து 15 நாட்களே நல்லா துளிர் விட்டு ஃபுல்லாக வந்துடும். ஸோ இதிலேருந்து தான் நம்ம இப்போ கீரைகள் பறிச்சுக்க போகிறோம். எந்த மாதிரி பறிக்கணும்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி 7 இலைகள் 9 இலைகள்னு அது கொத்தோடு அப்படியே பறிக்கணும். இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான அளவுக்கு பறித்து எடுத்துக்கோங்க. கீரைகளை பறித்து முடிச்சிட்டேன். எனக்கு தேவையான அளவுக்கு. அடுத்து பஜ்ஜி மாவு ரெடி பண்ணிடலாம். ஒரு பவுலில் 1 கப் கடலை மாவு எடுத்துக்கோங்க. 1 கப் கடலை மாவுக்கு 1/4 கப் அரிசி மாவுங்கிறது தான் சரியான அளவு. ஸோ 1/4 கப் அரிசி மாவு எடுத்துக்கிறேன். கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள், சோடா உப்பு 1/4 டீஸ்பூன். ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும் பஜ்ஜிக்கு. கேசரி கலர் நான் இன்றைக்கி ஆட் பண்ணிக்கிறேன். என்கிட்ட காஷ்மீரி சில்லி பவுடர் இல்லாதனால நான் கேசரி கலர் போட்டுக்கிறேன். பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இதை அப்படியே கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி பிசைய போகிறோம். நிறையா தண்ணி விட்டுறாதீங்க. ரொம்ப தண்ணியாக அதோட கன்சிஸ்டன்சி போயிடுச்சுன்னா முருங்கை இலையில் இந்த மாவு ஒட்டாது. முருங்கை இலை தனியாக மாவு தனியாக பிரிஞ்சிரும் எண்ணெயில். ஸோ நல்லா கெட்டியாகவே இதை கரைச்சி எடுத்துக்கோங்க. இதுதான் சரியான அளவு. இந்த பதத்தில் இருக்கணும். இதை ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு கீரையை நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த கீரையை நம்ம நார்மலாக பொரியல்களுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி கீரையை உருகி தண்ணியில் போட்டு கழுவணும்னு அவசியம் இல்லை. இப்போ நான் காட்டுற மாதிரி செஞ்சிங்கன்னா போதும்.
இந்த மாதிரி கொத்து கொத்தாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பவுலில் தண்ணி எடுத்துகிட்டு ஒரு கொத்து கீரைகளை எடுத்து அப்படியே அலசி தனியாக வச்சுடுங்க. இப்போது ஒரு பஜ்ஜி இந்த 3 இலைகளை வச்சு நான் ஒரு பஜ்ஜி போட போகிறேன். முருங்கை இலை நீங்கள் இன்னும் வேணும்னாலும் சேர்த்து எடுத்து வச்சுக்கலாம். ஆனால் தனித்தனியாக செட்டாக எடுத்து வச்சுருங்க. மொத்தமாக வச்சும் போடலாம். ஒரு முருங்கை இலை கொத்தை தனியாக எடுத்து கூட பஜ்ஜியாக நினச்சி போடலாம். நான் ரெண்டு மாதிரியும் இன்றைக்கி உங்களுக்கு போட்டு காட்ட போகிறேன். ஸோ இப்போ எல்லாத்தையும் கழுவி செட் செட்டாக எடுத்து வச்சுட்டேன். அப்படியே பக்கோடா மாதிரி போடாமல் பஜ்ஜி மாதிரி போடுற மாதிரி இருந்தால் மொத்தமாக எனக்கு 7 பஜ்ஜி மாதிரி வரும். ஆனால் இன்றைக்கி நான் பக்கோடா மாதிரியும் போட்டு காட்ட போகிறேன். இப்போ பஜ்ஜி போட ஆரம்பிச்சிடலாம். முருங்கை இலையை இப்படி மாவில் விட்டு இந்த ஸ்பூன் எடுத்து அதில் தேய்ச்சி விட்டுட்டு அப்படியே நல்லா சூடான எண்ணெயில் விட்டுருங்க. அடுத்தடுத்து இதே மாதிரி முருங்கை இலைகளை எடுத்து பஜ்ஜி மாவில் நினச்சி நினச்சி எடுத்து விட்டுக்க போகிறோம். செவந்ததும் நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா எடுத்துக்க போகிறோம். எல்லா பஜ்ஜியும் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ அடுத்து பக்கோடா போடுறது எப்படி அப்படின்னு காட்டுறேன். இந்த மாதிரி ஒரு முருங்கையில எடுத்துக்கோங்க. அதை மாவில் நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. அப்படியே சூடான எண்ணெயில் ஆட் பண்ணிடலாம். இந்த மாதிரி மாவு நல்லா கெட்டியாக இருக்கனால அதில் நல்லா பிடிச்சிக்கும். இந்த மாதிரி எல்லா இலைகளையும் போட்டுட்டு செவந்ததும் திருப்பி விட்டு திருப்பி விட்டு எடுத்துக்க போகிறோம். நல்லா ரோஸ்ட் ஆகிருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட முருங்கை இலை பக்கோடா அண்ட் முருங்கை இலை பஜ்ஜி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இதை உங்கள் வீடுங்களில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப மொறு மொறுன்னு இருக்கும். ஈவினிங் டைமில் டீ டைம் ஸ்நாக்கு இது ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது சவுண்ட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அந்த அளவுக்கு மொறு மொறுன்னு இருக்குது. இப்போது பஜ்ஜி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பார்க்குறதுக்கு அப்படியே மிளகாய் பஜ்ஜி மாதிரியே இருக்குது. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக இந்த பக்கோடாவையும் இந்த முருங்கை பஜ்ஜியையும் உங்கள் வீடுங்களில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Keep supporting. Thank you.